தளவாழை இலை போட்டு ஆறு வகையான கூட்டு வச்சு சும்மா ராஜகிரண் ஸ்டைல்ல பிசைஞ்சு சாப்பிடுற ருசி இருக்கே, அடடா சொல்ல முடியாது, அப்படி அள்ளும். இந்த டேஸ்டுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலும் இந்தியர்கள் கைகள்ல தான் உணவை உட்கொள்றோம். இதுக்கு காரணம் என்னன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதை கேட்டோம்னா நம்ம முன்னோர்களுடைய பழக்கம், அதை நம்ம அப்படியே தொடர்ந்து வர்றோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இதற்கும் ஒரு ரீசன் இருக்கு. நீங்க நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்கன்னா உங்களுடைய பாட்டிமார்கள் இல்ல அம்மாமார்கள் சமைக்கிற சாப்பாடை என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? ரொம்ப தண்ணியா இருக்கும், ஆனா டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா இன்னைக்கு நாம எவ்வளவோ டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, யூடியூப்ஸை பார்த்து நிறைய சமையல் பண்றோம். பட் என்ன இருந்தாலும் அந்த தண்ணியா வைக்கிற டேஸ்ட்டுக்கு இன்ன வரைக்கும் நம்மளால செய்யவே முடியல, அந்த ஒரு டேஸ்ட்டை கொண்டு வரவும் முடியல. இதற்கான காரணம்லாம் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். நாம நம்மளுடைய உணவை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறதுக்கு முக்கிய காரணமே நம்மளுடைய கைகள் தான். என்னம்மா உணவு வந்து ருசியா இருக்கணும்னா அதுக்கு சரியான அளவு மசாலா பொருட்களை நம்ம கரெக்டா சேர்த்திருந்தா மட்டும்தான் அந்த உணவு ருசியா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. பட் இந்த ருசியோட நம்ம கைகளுடைய ருசியும் தான் அந்த உணவை மேலும் ருசியாக்குது. நம்ம உள்ளங்கையில normal flora அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்கு. இந்த பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள போகக்கூடிய தேவையில்லாத கிருமிகளை அழிக்கிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாய், தொண்டை, குடல் போன்ற பகுதிகளை பாதுகாக்கவும் செய்யுது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஜீரண சக்தியையும் இந்த பாக்டீரியா அதிகரிக்க செய்யுது. நாம நம்மளுடைய உணவை கைகளால நல்லா பிசைந்து சாப்பிடும்போது நம்மளுடைய மூளை நம்மளுடைய ஜீரண சக்திக்கு கமாண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருமா. நல்ல உணவை சாப்பிடுறாங்க, அவங்க நல்லா மென்னு சாப்பிடுறாங்க, அதனால அவங்களுக்கு சீக்கிரமா டைஜஸ்ட் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் கொடுக்குமா. உடனே கல்லீரலும் அந்த கமாண்டை எடுத்துக்கிட்டு நம்ம உடலுக்கு தேவையான ஜீரண சக்திக்கான அந்த ரசாயனத்தை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருமா. ஆனா இன்றைய காலகட்டத்துல நாம குழந்தைகளுக்கு ஸ்பூன், ஸ்போக் அப்படின்னு சொல்லிட்டு மேலை நாட்டு கலாச்சாரத்தை பரப்பிட்டு வர்றோம். இதனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் கெடுறது மட்டும் அல்லாம அவங்களுக்கு நம்மளுடைய பாரம்பரிய முறையும் மறந்து போய்விடும். இது எல்லாத்துக்கும் மேலே அமெரிக்கர்கள் கைகள்ல உணவை சாப்பிட்டா அதுல பல நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத இப்ப புரிஞ்சுக்கிட்டு அமெரிக்க ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கக்கூடிய Indian ஃபுட் ஆகட்டும் இல்ல மெக்சிகன் ஃபுட் ஆகட்டும் அவங்க கைகள்ல சாப்பிடுற பழக்கத்தை இப்ப கொண்டு வந்துட்டு இருக்காங்களாம். நாகரிகம் முக்கியமானதுதான், ஆனால் அதை விட நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியமானது. யாராவது உங்க வீட்டுல நாகரிகங்கிற பேர்ல ஸ்பூனு ஸ்போக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு கூச்சமே படாம கைகளால பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அப்படி அள்ளும்.